வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா நான்மணிக்கடிகை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம சிலபஸ் பேஸில் வந்து பார்த்துட்டு வந்தாங்கன்னா அலகு ஏழில் வந்து இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் வந்து பதினஞ்சு கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதில் வந்து என்ன பார்க்குறாங்கன்னா நாலடியார் வந்து ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான்மணிக்கடிகை தான் வந்து பார்க்க போகிறோம். பாருங்க, அவங்களே வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அலகு ஏழுக்கு வந்து வெளி சோர்ஸ்லாம் வந்து நீங்கள் கவர் பண்ணாதீங்க. ஏன்னா பத்தாம் வகுப்பு வரையிலான பாருங்க அப் டு எஸ்எஸ்எல்சி இது வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. இது அடிப்படையை கொண்டு தான் வந்து கேட்கப்படும் சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அலகு ஏழுக்கு வந்து நீங்கள் அதிகமாக வந்து இந்த அலகு ஏழுக்கு வந்து அதிகமாக வந்து எங்கேயுமே வந்து லெவன்த்து டுவெல்த்து அதெல்லாம் வந்து அதிகமாக சோர்ஸ் வந்து ரெஃபர் பண்ணாதீங்க. டைம் இருக்கும் பட்சத்தில் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ வந்து டாபிக் உள்ள போகலாம். நான்மணிக்கடிகை பெயர் காரணம் நான்கு ப்ளஸ் மணி ப்ளஸ் கடிகை, நான்மணி கடிகை. நான்மணி கடிகை வந்து எப்படி பிரியுன்னு பார்த்தீங்கன்னா நான்கு ப்ளஸ் மணி ப்ளஸ் கடிகைன்னு சொல்லி தான் பிரியுது. கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். கடிகைனா துண்டு, ஆபரணம், கட்டுவடம். கட்டுவடம்னா நெக்லஸ், தோல்வளை. கடிகைனா அந்த நாலு வந்து பொருள்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. நான்கு மணிகள் பதிக்க பெற்ற தோல்வளை போல் நான்கு நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் நான்மணிக்கடிகை. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை என்னும் அணிகலன் போல் ஒவ்வொரு செய்யுளிலும் நான்கு அரிய கருத்துக்களை கொண்டுள்ளதால் இந்நூல் நான்மணிக்கடிகை என்று பெயர் பெற்றது. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். நெக்ஸ்ட் வந்து நாலடியார் உருவாக்கம். ஆசிரியர் பெயர் பாருங்க, விளம்பி நாகனார். இயற்பெயர் நாகனார். ஊர் வந்து விளம்பி. அவரோட பெயர் வந்து நாகனார், ஊர் வந்து விளம்பி. அதுதான் விளம்பி நாகனார்னு சொல்றாங்க. சமயம் வந்து வைணவம். வைணவனா திருமால். பாடல் வந்து நூற்றி நான்கு. பாவகை வெண்பா. கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். கடிகை என்றால் துண்டு, துண்டுனா பகுதி என்றும் பொருள். கட்டுவடம் என்ற பொருளும், கட்டுவடம்னா நெக்லஸ், ஆபரணம் என்ற பொருளும் உண்டு.
விளம்பி நாகனார் வைணவர். வைணவர்னா திருமால், மேலே பார்த்தோம். நான்மணிக்கடிகையில் நூற்றி நான்கு பாடல்கள் உள்ளன. நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்று பொருள். ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணிகளான அறக்கருத்துக்களை கூறப்பட்டுள்ளன. மனைக்கு விளக்கம் மடவல் நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். இது வந்து ஒரு மேற்கோள். நெக்ஸ்ட் வந்து மேற்கோள் பாருங்க. யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி. இது நான்மணிக்கடிகை. ஜியு போப் வந்து இரண்டு பாடல்களை வந்து ஆங்கிலத்தை வந்து மொழிபெயர்த்துள்ளார். நெக்ஸ்ட் வந்து முக்கிய அடிகள் பாருங்க. யார் அறிவார் நல்லல் பிறக்கும் குடி, நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணி தாமரை, பெண்ணுக்கு அணி நயம். இது வந்து முக்கியமானது, நோட் பண்ணிக்காங்க. மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசல் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்களுக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இப்போ வந்து சொல்லும் பொருளும் பாருங்க. மடவார் பெண்கள், தகைசல் பண்பில் சிறந்த, தகைசால்னா பண்பில் சிறந்த, மனைக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், அன்பு மக்கள்னா குழந்தைகள், ஓதின் எதுவென்று சொல்லும் போதும், புகழ்சால் புகழை தரும், உணர்வுனா நல்லெண்ணம். நெக்ஸ்ட் வந்து பாடல் பொருள் பாருங்க. குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடமுள்ள நல்லெண்ணங்கள். இதோடு வந்து பாடலோட பொருள் வந்து கம்ப்ளீட் ஆகுது. கீழே வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பாருங்க. நிலையாமை என்னும் கருத்தை அறவிலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. நிலையில்லா பொருளை தேடியலையும் மனித வாழ்வை பொருளற்றது என்கிறது நான்மணிக்கடிகை. இதோட வந்து நான்மணிக்கடிகை வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதுக்கு அடுத்து என்ன பார்க்கலாம்னா இதுலேயே வந்து நான்மணிக்கடிகையோட கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? Vilambi Naganar. Answer A. Second question, Vilambi என்பதன் பெயர். விளம்பினா ஊர் பெயர். Answer C.
தேர்ட் கொஸ்டின், நாகனார் என்பது என்னன்னு கேட்குறாங்க. நாகனார்னா வந்து இயற்பெயர். Answer A. Fourth question, Nanmani Malai என்ற சொற்றொடர் குறிப்பது? முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். Answer B. Question number five, G U Pope நான்மணிக்கடிகை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் சி ஆங்கிலம். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், நான்மணிக்கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஏ பதினொன்று கீழ்கணக்கு. Question number seven, Vilambi Naganar Vilambi Naganar காலம் கிபி டேஸ் நூற்றாண்டு. ஆன்சர் சி நான்காம் நூற்றாண்டு. கொஸ்டின் நம்பர் எயிட், விளம்பி நாகனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஆன்சர் சி வைணவம். வைணவனா திருமால். கொஸ்டின் நம்பர் நைன், நான்மணிக்கடிகை மொத்தம் டேஸ் பாடல்கள் உள்ளன. ஆன்சர் வந்து டி நூற்றி நான்கு. கொஷின் நம்பர் டென்க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ந நண்பர்களே, நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. உங்களுக்கு வந்து நான்மணிக்கடிகைக்கான மெட்டீரியல் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள்.